மது படுத்தும் பாடு, போதை தலைக்கேறி இளைஞர் செய்த காரியம், போலீசார் செய்த சிறப்பு சம்பவம். கோவை மாவட்டம் சூலூர் பாப்பம்பட்டி பிரிவு பகுதியைச் சேர்ந்தவர் கௌதம். இவர் மினி ட்ரக் ஓட்டுநராக இருந்து வருகிறார். இவர் சம்பவத்தன்று இரவு மினி ட்ரக்கில் சிந்தாமணி புதூரில் இருந்து சூலூர் நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது பாப்பம்பட்டி பிரிவில் நின்று கொண்டு இருந்த கார் மீது மினி ட்ரக் லேசாக உரசியுள்ளது. இதை பார்த்த அங்கிருந்த இளைஞர்கள் மினி ட்ரக்கை வழிமறித்து நிறுத்தி விசாரித்தனர். அப்போது கௌதம் தனது நண்பனுடன் அதீத போதையில் வாகனத்தை இயக்கியது தெரியவந்தது. இதுகுறித்து இளைஞர்கள் சூலூர் காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். தகவலின் பேரில் அங்கு வந்த சூலூர் போலீசார் கௌதமை விசாரித்த போது அவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட கௌதம் தான் குடிக்கவில்லை என கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். பின்னர் சூலூர் போலீசார் அவரை கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். இந்த நிலையில் மினி ட்ரக் ஓட்டுநர் கௌதம் போலீசாருடன் வாக்குவாதம் செய்யும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
நீங்க அவரை வர சொல்லுங்க. என்னன்னா அவனுக்கு மட்டும் டிடி போட மாட்டீங்க, எனக்கு மட்டும் போடுறீங்க. என்னங்கண்ணா அவருக்கு டிடி போட மாட்டீங்க, எனக்கு போடுறீங்க? ஏன் லேடிஸ் இருக்கிறங்காடி பேசுறீங்களாண்ணா?
நான் என்ன சொன்னேன்?
ஏங்கண்ணா நான் ஊதுறேண்ணா, நான் ஊதுறேன், அவனையும் ஊத சொல்லுங்கண்ணா, அவனையும் ஊத சொல்லுங்கண்ணா, நான் ஊதுறேண்ணா, அவனை ஊத சொல்லுங்கண்ணா.
ஊதத்தானே சொன்னேன். முதல்ல நீ ஊதுறா ராஜா.
நான் அவனா நான் நான் அடிச்சிருக்கேண்ணா, இல்லைன்னு சொல்லுண்ணா, அவனை ஊத சொல்லுங்கண்ணா.
ஏன் நான் நான் என்ன சொன்னேன்? நான் வீடியோ பார்த்து வீடியோ என்ன வீடியோ என்ன பச்சை கலர் தம்பி, டிடி இல்லை, வீடியோ இருக்குது, அவர்
ஒரு நிமிஷம் சார், ஒரு
நான் கொண்டாங்க, நானும் அந்த கேம் விளாட்றேன், காட்டுங்க.
ஊதிட்டாரு.
அந்த கேம் நானும் விளையாடுறேன், கொண்டாடுங்க.
இல்லை
அந்த கேம் நானும் விளையாடுறேண்ணா.
இது நீ ஏழு ரூபாய்க்கு மேலே வாங்கக்கூடாது தம்பி.
என்னன்னா நான் நான் நானும் பி சவுண்ட்ல வந்து அதுக்குள்ள என்ன பில்லுல இருந்திருக்கேண்ணா, எனக்கும் தெரியுங்கண்ணா.
சரி சரி
சரிங்களா? நானும் இப்போ வந்து மேக்கப் பண்ற காட்டுறேண்ணா, கொண்டாண்ணா.
சரி, நீ முதல்ல ஊது.
இல்லை அவனை ஊத சொல்லுங்க, இப்போ ஊத சொல்லுங்க,
ஏ வாணே, என்ன என்ன வாணே,
இப்போ ஊத சொல்லுங்க.
இங்க பாரு.
நான் இதே மாதிரி நானும் ஊதுறேன். இப்போ நான் ஊதுட்டுங்களா? இப்போ நான் ஊதுட்டுங்களா?
ஆ ஊது, ஓ ஊது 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 ஊதுடா. சவுண்ட் வரும்டா, ஊதுனா சவுண்ட் வரும்டா ஐயா.
உங்களுக்கு காற்று வருதா?
இங்க சவுண்ட் வரும்டா ஊதுனா. ஆ இப்படி சவுண்ட் வருது பாரு. நீ ஊதுடா
வந்துச்சு பாரு. அவ்வளோதான் தம்மு, அவ்வளோதான் தம்மு, அவ்வளோதான் தம்முங்க.
தம்பி. பேர் என்ன பேரு தம்பி?
என் பேருங்களா கௌதமுங்க.
மிஸ்டர் கௌதம்.
ஆ அவ்வளோதான் தம்முங்க, கௌதமுக்கு அவ்வளோதான் தம்முங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஐயா நீங்கள் என்னங்க ஐயா இவனுக்கெல்லாம் ஜோக்கர் கணக்கெல்லாம் சீனுக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. நம்ம என்னங்க ஐயா?
ஊது ஊது ஊது
ஆ ஏங்கய்யா புளி குழந்தை கேளுங்க ஐயா, நம்ம ரக்க வரியெல்லாம் இல்லைங்க ஐயா. இவன் ஒரு ஆளுன்ட்டு இவங்கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க.
ஊதியா ஊதியா சொல்லிட்டேன்.
ஆ
நீ ஊது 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 ஊது.
ஐயா டச் ஆயிடுச்சுங்க ஐயா,
எதுண்ணே?
டச் ஆகி போச்சுங்க ஐயா.
என்னண்ணே?
நீங்க ஐயா அதை அமுத்தாதீங்க ஐயா, வேணாம்.
என்னத்தனே அமுக்குனே?
டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்துக்கலாங்க ஐயா, வாங்க ஜிஹெச் போயிடலாம், வாங்க
வா. என்ன ஏ எங்க ஆண் மனுஷன் எங்கண்ணே? இங்கே வாண்ணே.
வாங்க ஜிஹெச் போய்க்கலாம் வாங்க.
வா வண்டியில்
வாழவே விட மாட்டேங்கிறீங்க, வாழவே விட மாட்டேங்கிறேன். செத்து தாங்க ஐயா போகணும்.
ஒன்றும் பண்ண முடியாது.
ஐயா சத்தியமா சொல்றேன், பாலத்துல கீழே குதிச்சிருங்க ஐயா.
ஏன்னா ஊ ஊ சங்கடம் தானே.
வாழவே விட மாட்டேங்கிறீங்க நீங்க,
ஒன் செவன்ட்டி ஃபோர் தான் எனக்கு.
வச்சு செஞ்சிட வேண்டியதுதான்.
வாழவே விட மாட்டேங்கிறீங்க. பாலத்துல கீழே குதிச்சிருங்க ஐயா.
ஒன் செவன்ட்டி ஃபோர் தான் எனக்கு.